நம்ம அன்றாட உணவுகளில் எப்படி வந்து உப்பு சேர்த்துக்கிறோமோ அதே மாதிரி வந்து கால்நடைகளுக்கும் வந்து சில உப்புகளை வந்து தேவைப்படுது. அந்த உப்புகளை வந்து நம்ம வந்து தாது உப்பு கலவை மூலியமாக அதுங்களுக்கு வந்து கொடுக்க முடியும். இந்த தாது உப்பு கலவையினால ஆடு மற்றும் மாடுகளில் வந்து பால் உற்பத்தி திறன் அதிகரிக்கும். அதே மாதிரி அதுங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உண்டாகும். இதே இதில் வந்து கோழிங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுங்களோட தோல் முட்டைங்கிற ஒரு பிரச்சனை வந்து இருக்கும். அந்த தோல் முட்டை வந்து இருக்காமல் இருந்து தடுக்கிறதுக்கு இந்த தாது உப்பு கலவை வந்து உதவியாக இருக்கும். அதே மாதிரி அதுங்களோட உடல் எடை அதிகரிக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். இது வந்து எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா தனுவாசில் வந்து வெளியிடுறாங்க. அதே மாதிரி வந்து ஆவினில் வந்து நீங்கள் பால் ஊற்றுறவராக இருந்தீங்கன்னா ஆவின் சொசைட்டிலே வந்து நீங்கள் வந்து இதை வந்து வாங்கிக்க முடியும். இது வந்து ஆடுகளுக்கு வந்து தினமும் வந்து பதினஞ்சு கிராம் வந்து அடர் தீவனத்தில் கலந்து கொடுக்கணும். அதே மாதிரி மாடுகளுக்கு வந்து ஐம்பது கிராம் வந்து கலந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். கன்றுகள், கிடாரிகள் இது மாதிரியான வயதுடைய மாடுகளுக்கு வந்து வெவ்வேறு விகிதத்தில் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். இது மாதிரி வந்து தகவல்களை வந்து தெரிஞ்சுக்கணுன்னா Katradhu Vivasayam.